ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஏழு எட்டு. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்போற்றுகின்ற மெய்ப்புகழுகின்ற ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய வேதத்தை நாங்கள் தியானித்து உமக்காக நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் உங்களுடைய நாளை நாங்கள் உண்மையான முறையில் நாங்கள் பயன்படுத்துவதற்கும் நாங்கள் எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு அழைக்கின்ற விடுப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் உண்மையோடு உமக்காக நாங்கள் வாழும்படி நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும். எங்களுடைய குற்றங்கள், குறைகள், எங்களுடைய தேவையற்ற காரியங்களை நாங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீர் எங்களை மாற்றியருளும், மன்னித்தருளும். எங்களுடைய தேவையற்ற சிந்தனைகள், செயல்கள், சொல்கள் எல்லாவற்றையும் உண்மையான முறையில் நாங்கள் கடவுளுக்காக வாழ்வதற்கு, உண்மையாக கடவுளுக்காக அர்ப்பணிப்பதற்கு நீர் எங்களுக்கு உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தந்தருளும். என்றும் எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். இன்றைய நாளில் இளைஞர்களிலும் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அவர்கள் நான் கடவுளுக்காக வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நாங்கள் அவருக்காக ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய எண்ணங்களை நீரை தூய்மைப்படுத்தி அருளும் அப்பா. தேவையான அவர்களுக்கு உடல் உள்ள ஆற்றலை கொடுத்தருளும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அவர்களுக்கு பெற்று கொடுத்தருளும். திருமணமாகுவதற்காக தயாராக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசிர்வதித்து அவருக்கு வாழ்க்கை துணையை ஆண்டவரை நீரை ஏற்படுத்தி கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். பெற்றோர்களையும் பெரியவர்களையும் நீரை ஆசிர்வதித்தருளும். கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற பெரியவர்கள், பெற்றோர்கள் அவர்களுடைய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். அவர்களுக்கு நீரை ஆறுதலாக இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தருளும். கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், விதவைகள் என்று ஓரம் கட்டப்பட்ட சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட மக்களை தேடி நீர் வந்து அவர்களுக்காகவே உம் வாழ்க்கையை ஆண்டவரை கொடுத்தீரே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரை மீட்டெடுப்பதற்கு உண்மையான அர்ப்பணமான ஒரு மகனையோ மகளையோ தேர்ந்தெடுத்து இவர்களை பாதுகாப்பதற்கு நீர் உமது மக்களை அனுப்பியருளும் இயேசுவே. அப்படியாக அவர்கள் அவர்கள் அற்புதத்தை காண்பார்களாக. உம்முடைய மாட்சியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. என்றும் விடுதலை வாழ்வில் அவர்கள் வாழும்படியாக செய்தருளும். அப்பா, சிறையில் இருக்கின்றவர்கள் சிறையில் இருந்து தகப்பனே, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டு என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்ளலாம் என்று பலரும் ஆண்டவரை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு நீரே உண்மையான அன்பையும் அருளையும் அவர்களுக்கு பொழிந்து, நான் உன்னை அன்பு செய்கின்றேன், நீர் எங்களுக்கு வாக்குமொழி கொடுத்தீரே, அதை அவர்கள் நிறைவாக விசுவசிக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் படிக்கின்ற காலங்களில் அவர்கள் தேவையற்ற காரியங்களில் அவர்கள் சிந்திக்காமல் அவர்களுடைய செயல்களை அவரை நீரே ஏறெடுத்து பார்த்து நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து படிப்பில் அவர்கள் ஆர்வம் காட்டும்படியாக செய்தருளும். ஞாபக சக்தி அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி எப்போதும் கடவுளுக்கு சொந்தமான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே, குழந்தை வரம் ஜெபி குழந்தைக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசிர்வதித்து குழந்தை என்ற வரத்தை அவர்கள் வாழ்க்கையில் கொடுத்து என்றும் எப்போதும் அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல நோய்களினால் அவதிப்பட்டு வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நீரே அவர்களுக்கு மருந்தாக இருந்து அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும். என்றும் எப்போதும் சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக, எங்களை பாதுகாப்பார்களாக. நீர் எங்களுக்காக போராடுகின்றீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து இருக்கின்றோம். நீரே எங்களை முற்றிலும் ஆசிர்வதித்து உம்முடைய அருளையும் ஆற்றலையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உமது ஆவியை எங்களுக்கு தந்தருளும் இயேசுவே. கடவுளுக்கு பிரமாணிக்கமான வாழ்க்கை வாழுவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் வேரூன்றி நிற்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.